ஓம் சாந்தி. इस अव्यक्ति मास में बंधन मुक्त रह जीवन मुक्त स्थिति का अनुभव करो. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராகி ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். जब आप अभी जीवन मुक्त बनो तो आपकी जीवन मुक्त स्थिति का प्रभाव जीवन बंध वाली आत्माओं का बंधन समाप्त करेगा. இப்போது நீங்கள் ஜீவன் முக்தி நிலையை அடைந்தீர்கள் என்றால் உங்களது ஜீவன் முக்தி நிலையின் தாக்கம் ஜீவன் பந்தனத்தில் மாட்டிக்கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் பந்தனத்தை முடிவடையச் செய்யும். तो वो डेट कब होगी? जब सब जीवन मुक्त होंगे. எனவே எப்போது நீங்கள் அனைவரும் ஜீவன் முக்தி நிலையை அடைவீர்கள்? அதற்கான தேதி என்ன? கோயி பி பந்தன் நஹி, எந்த ஒரு பந்தனமும் இருக்கக்கூடாது. சர்வ பந்தனோं में पहला एक बंधन है देहबान का बंधन, उससे मुक्त बनो. அனைத்து பந்தனங்களிலும் முதன்மையான பந்தனம் என்பது உடல் உணர்வின் பந்தனமாகும். அதிலிருந்து விடுபடுங்கள். தேக நஹி தோ தூஸ்ரே பந்தன் ஸ்வதஹ he கதம் ஹோ ஜாயேங்கே. தேகத்தின் பந்தனம் இல்லை என்றால் மற்ற பந்தனங்கள் அனைத்தும் தாமாகவே முடிவடைந்துவிடும். ஓம் சாந்தி.